காலடியிலேயே கிடக்கும் வில்லன் நடிகன், வாழ்வு கொடுத்த வீரனுக்கு மரியாதை. vijayakanth உடலை விட்டு கொஞ்சம் கூட நகராமல் அவரது காலடியிலேயே நடிகர் mansooralikhan அமர்ந்திருக்கிறார். அவர் உயிரிழந்து விட்டார் என்ற செய்தி அறிந்தது முதல் அவரது உடலுக்கு அருகிலேயே தவமாய் கிடக்கிறார் mansooralikhan. நடிகர் vijayakanth சினிமாவில் ஏராளமான புதிய இயக்குநர்களையும் நடிகர்களையும் அறிமுகப்படுத்தி வளர்த்து விட்டிருக்கிறார். இதே போன்று மன்சூர் அலிகானை பெரிய நடிகர் ஆக்கியதில் அவரின் பங்கு அளப்பரியது. தனக்கு வாழ்வு கொடுத்தவர் என்பதால் அவர் மீது மன்சூர் அலிகானுக்கு ஒரு பயம் கலந்த அன்பும் மரியாதையும் உண்டு என எப்போதும் கூறுவார். vijayakanth இன் மரண செய்தி கேட்டு அவரது வீட்டிற்கு சென்றார் mansooralikhan. அவரது உடல் மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது முதல் அவரது உடல் அருகிலேயே இருந்துள்ளார். vijayakanth வீட்டில் இருந்து கட்சி அலுவலகத்திற்கு அவரது உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பொதுமக்களுடன் சேர்ந்து கண் கலங்கியபடி நடந்தே சென்றார் mansooralikhan. dmtk அலுவலகத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட vijayakanth இன் உடல் உள்ள பெட்டியின் அருகிலேயே கொஞ்சமும் நகராமல் இருந்துள்ளார் mansooralikhan. திரை உலகில் எவரையும் விட தான் அதிகம் நேசிக்கும் மதிக்கும் captain vijayakanth இன் இறப்பால் கண்கலங்கி போயுள்ள மன்சூர் அலிகானின் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களிலும் தற்போது பகிரப்பட்டு வருகிறது. அண்மையில் vijayakanth உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த போது உருக்கமான அறிக்கையை வெளியிட்டிருந்தார் mansooralikhan. அதில், அண்ணே, தாங்களுக்கு ஏன் இந்த சோதனை? உங்கள் mansooralikhan அழுகிறேன், நன்றாகி வாங்கண்ண. captain நடனக்காரனான என்னை நாடறிய செய்த திருமலை நாயக்க நாயகனே, எதிர்நாயகனை அடிக்கவே விடாது பில்டப் செய்தும் டூப் போட்டும் சூப்பர்மேனாய் கதாநாயகர்கள் வலம் வந்த காலத்தில் திருப்பி அடி பறந்து அடி என தாங்களை உதைக்க வைத்து திருப்பி காற்றிலே பறந்து ஒரு கழுதை உதை உதைப்பீர்களே அண்ணே, இனி எப்ப வந்து உதைப்பீர்கள்? மதுரை மீனாட்சி அம்மன் தூண்கள் போன்று இருக்கும் கால்கள் மெலிந்தனதோ மன்னவனே, நாயகிகளை துரத்த வைத்து கடத்த வைத்து சில்மிஷம் செய்ய வைத்து ஓடி ஆடி உழைப்பை பிழிய வைத்தவனே, சாப்பிடுகிற சோறு உடம்பில் ஒட்ட வைத்தவனே, நீவீர் வாழ்வீர் நூற்றாண்டு. கருப்பு எம்ஜிஆரே, ஆயிரக்கணக்கானோரை வாழ வைத்த ஆழ விருட்சமே, மக்களோடுதான் கூட்டணி என்றாய், எங்கள் மாநகர காவலனே, பூந்தோட்ட காவல்காரனே, வேதனைக்கு உள்ளாக்காதீர் இறைவா. இன்னல்களை இலக்குவாக்கு கேப்டனை மருத்துவத்தில் இருந்து மீட்டு புரட்சி கலைஞராய் ஒப்படை.
நண்பன் இப்ராஹிம் ராவுத்தருக்காக தர்கா சென்றவரை அவரின் ரசிக ரசிகையர் பக்தர்களுக்காக பத்திரமாகத்தா. நூறாவது படம் எந்த நாயகர்களுக்கும் ஓடியதில்லை. தாங்களது நூறாவது படத்தில் முதல் வாய்ப்பளித்து வெற்றி திருமகளை மாலையிட வைத்த பிரபாகரனே வாழிய வாழிய நூற்றாண்டு. தாங்களிடம் அடிவாங்க காத்திருக்கும் தம்பி mansooralikhan தெரிவித்திருந்தார். தற்போது காற்றில் கலந்த vijayakanthுடன் கடைசி நிமிடம் வரை இருந்துவிட்டு செல்கிறேன் என்பது போன்று vijayakanthின் காலடியிலேயே கிடக்கிறார் mansooralikhan. mansooralikhan மீது எவ்வளவு சர்ச்சைகள், வழக்குகள் என ஊடகங்களில் அவர் பேசு பொருளாக மாறினாலும் நன்றி மறவாத ஒரு நல்ல மனிதராகவே அனைவராலும் தற்போது பார்க்கப்பட்டு வருகிறார்.